ரத்த டெஸ்ட் வந்து எதுக்காக பண்ணி பார்க்குறோம்? இந்த வீக்கத்தை எதனால் வந்திருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த சரவாங்கி சரவாங்கி சார்ந்த வியாதிகளான யூரிக் ஆசிட், இந்த மூணு தான் மெயினான பிரச்சனைங்க. மற்ற நிறைய காரணங்கள் இருக்குதுங்க. ஒரு கட்டி வரலாம், உள்ளே வந்து ஜவ்வுகளே அதிகமாக தன்னால் வளரலாம், சைனோவியல் ப்ரொ ப்ரொலிஃபரேஷன், சைனோவியல் கான்ட்ரோமெட்டோசிஸ், நிறையா வந்து ஜவ்வு வளர்ச்சி வரலாம், டிபி வியாதிகள் வரலாம், இந்த காசநோயின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து மூட்டுகளை பாதிக்கலாம். இது போன்ற நிறையா காரணங்கள் இருக்குது. ஸோ நம்மளுக்கு மெயினாக வர காரணங்கள் மூட்டு வீக்கம் அப்படின்னா சடனாக நம்ம ஒரு ஸ்ட்ரெயின் பண்ணமான்னு யோசிச்சு பார்க்கணும். இல்லை ஏதாவது அடிபட்டுதா அப்படிங்கிறத நம்ம கன்சிடர் பண்ணணும். மூட்டு வாதங்கள் ஏதாவது இருக்குதான்னு பார்க்கணும். நம்ம ஃபேமிலியில் யாருக்காவது வந்திருக்குதா, இல்லை நம்மளுக்கு திடீர்னு இப்போ ரீசெண்டாக ஃபீவர் ஏதாவது வந்து திடீர்னு மூட்டு வாதம் சிக்கன் குனியா வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏதாவது இப்போ அக்வைர்டு அக்வைர்டு வைரல் டிசீசஸ் ஏதாவது வந்திருக்குதா, டைஃபாய்டு காய்ச்சல் ஏதாவது வந்திருக்குதா, இது மாதிரி வைரல் ஃபீவர், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் நம்ம உடம்புல ஆகிறப்போ அதனோட ரியாக்ஷனாக மூட்டுகளில் உள்ள ஜவ்வு வந்து இரிட்டேஷன் ஆகி அதனால் இன்ஃப்ளமேஷன் ஆகி அதனால் வந்து இப்போ ஒரு கண்ணில் வந்து இன்ஃப்ளமேஷன் இன்ஃப்ளேஷன் ஆச்சுன்னா என்ன ஆச்சுங்க, கண் அப்படியே செவந்து போயிடும், தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும், வெளிச்சத்தை பார்த்தோன்னே கண்ணில் தண்ணியாக வரும். அந்த மாதிரி ஜாயிண்ட்டுகளை இன்ஃப்ளமேஷன் ஆகிறப்ப ஜாயிண்ட்டுகள் நீர் கோர்த்து அது கொஞ்சம் கொஞ்சமாக சொட்டு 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 சொட்டாக அப்படியே ஊ ஊறி ஊறி வீக்கமாயிடும். ஸோ இதை சில நேரங்கள் வந்து நம்ம ஊசி மூலமாக எடுத்துட்டா திரும்பி வருவதற்கு வாய்ப்பு கிடையாது. சில வியாதிகள் உள்ள ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, நம்ம ஊசி மூலமாக நீரை மட்டும் எடுத்தால் மறுபடியும் திரும்பி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதுலேயும் நிறைய பேர் நீங்கள் வந்து அந்த வீக்கத்துக்கு எஃப்யூஷன் பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன், அதில் நிறைய கருத்துக்கள் கேட்டீங்க. இந்த முழங்கால் வீக்கம் வந்து இந்த நீர் கோர்ப்பது இல்லாமல் இந்த சதைகள் வீக்கமாகவும் ஜவ்வுகள் அதிகமாக வளருவதாலும் இந்த இன்ஃப்ளமேஷன் ஏற்படுவதாலும் வரலாம். ஸோ முழங்கால் வீக்கம் அப்படின்னா நீங்கள் பெருசாக பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதைய போஸ்ட் இன்ஜுரினா ரெஸ்ட் கொடுத்தா போதும். மூட்டு ப்ராப்ளமாக இருந்ததுன்னா அந்த மூட்டு ப்ராப்ளத்தை ரத்த பரிசோதனைகளில் கண்டறிந்து அதற்கான வைத்தியம் செய்து முறையாக அதை வந்து குணப்படுத்திக்கலாம். இந்த மூட்டு வீக்கம் சம்மந்தமாக எந்த உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் என்னிடம் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு உதவி புரிய ஆவலாக உள்ளேன். ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.